good bad ugly டீசரை கண்டிப்பாக அஜித் பார்த்துருப்பார். அந்த டீசரை பார்த்ததை தாண்டி அதுக்கு அந்த ஏகே ஃபேன்ஸு கொண்டாடின கொண்டாட்டம் ஒன்று இருக்குல்ல பாருங்கள், அதையும் பார்த்துருப்பார் தேட்டரில். இதெல்லாம் மீறி ஒவ்வொரு நொடியும் வந்து அதனுடைய வியூஸ் வந்து எகிரிக்கிட்டே போகுது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ பேசுகிறப்போ 50 மில்லியன் அடித்து தூக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். வந்து டீசர் வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்குன்னு சொல்லலாம். வந்து இப்போ அதை பார்த்த அஜித்தோடைய மனநிலை எனக்கு என்ன நினச்சிருக்குன்னா, ஒரு 7-8 படத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கலாமே நம்ம அப்படின்னு நிச்சயமாக தோணிருக்கும். இப்படி தான் நம்மளை வந்து ஃபேன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி தான் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க, நாம தான் வேறு மாதிரி வந்து வலிமை, வேதாளமாக, விஸ்வாசம், வீரம் இப்படிலாம் பண்ணிட்டோம். அதுவும் நல்ல படம் தான். ஆனால் அசல் ஒரு ஃபேன் பாயாக ஆதிக்கு இறங்கி பண்ண படம் அப்படின்னா இந்த good bad ugly தான். அது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நான் சொல்கிற மாதிரி 50 மில்லியன் அப்படின்ட்டு இந்த டீசருக்கு அசால்ட்டாக தூக்கம். நார்த்தில் எல்லாருடைய கவனத்தையும் இந்த டீசர் வந்து கவர்ந்து, குறிப்பாக தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தில் என்னையா இது இப்படி வந்து கொண்டாடுறாங்க இந்த தமிழ் ஃபேன்ஸு, இப்படி வந்து ஒரு டீசரை வந்து இப்படி வந்து தூக்கி அடிக்கிறாங்களே அப்படின்னு அப்படியே ரீவைண்டில் அப்படியே பின்னோக்கி போகும்போது வந்து டைம் ட்ராவலரில் அப்படியே பின்னோக்கி போகும்போது ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து யாராலையும் கணிக்கவே முடியாதுங்க. வந்து நிச்சயமாக கணிக்கவே முடியாது. நம்ம அசால்ட்டாக ஒருத்தரை வந்து அவமானப்படுத்திட்டு போயிடலாம். ஆனால் அவன் ஒரு நாள் விஸ்வரூபமாய் நிற்கும் போது தான் தெரியும், அடாடா இவனை இப்படிலாம் அசால்ட்டாக நம்ம அவமானப்படுத்திட்டோமே அப்படி. அப்படி பல அவமானங்கள் அஜித்துக்கு நடந்தது. அப்படி பல அவமானங்கள் நடந்தது. அதில் எனக்கு தெரிஞ்சு அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அவமானம் அப்படின்னா அவருடைய முதல் பட அவமானமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் கேள்விப்பட்டது வந்து. ஏன்னா ஒரு புதுமுக எல்லாருக்கும் வந்து ஒரு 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 புதுமுகம் ஒருத்தர் வந்தாங்கனாலே ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த புதுமுகத்துக்கு வந்து இவன் ஒரு புதுமுகம், நாளைக்கு ஒரு பெரிய ஸ்டாராக மாறலாம், இல்லை புதுமுகம் சினிமா தெரியாமல் வந்திருக்கிறாரு, ஆனால் நம்ம கேலி பேச வேணாம், சரி ஓகே அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து நடிக்க வரும்போதே ரொம்ப இதுவாக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ லைட் மேன் இருப்பாங்க, அவ்வளோ கூட்டம் நிற்கும், அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிற்பாங்க, நம்ம ஏதாவது தப்பாக பண்ணிட்டு அவங்க சிரிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும், ஒரு கேமரா பயம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த நியூ ஃபேஸை வந்து இவங்கெல்லாம் எங்கேருந்து ஏன் மேலே வர போகிறாங்க, எங்கேருந்து ஏன் இது வர. அதனால தான் நீங்கள் சினிமாக்காரங்க வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோக்கள்லாம் ஒரு மாதிரி ஒரு ஒரு கடினமான மனநிலைக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, சில ஹீரோக்கிட்டலாம் பேசியிருக்கோம், ஏங்க என்னெல்லாம் அப்படி ஓட ஓட அடிச்சிருக்காங்க, வந்து ஓட ஓட திட்டிருக்காங்க. வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஆம்லேட் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்னு அந்த ப்ரொடக்ஷனில் இருக்கிற பையன்கிட்ட கேட்கும்போது கோழி இன்னும் முட்டை போடல அப்படின்னு சொன்ன அந்த விதம் வந்து அப்போ வந்து ஒரு சாதாரண நடிகர் வந்து ரஜினிகாந்த் வளர்ந்த பிறகு அதே ப்ரொடக்ஷன் பாய் வந்து அதே டேபிளில் வச்சு கறி, மீன், முட்டை, காடை எல்லாத்தையும் வைக்கிறார், என் கூட உட்காந்து சாப்பிட்றாரு. அதான் ரஜினி வந்து.
அப்போ வந்து சொல்கிறாரு, எவனையும் அது மாதிரி சொல்லிடாத, தயவு செய்து, என்ன மாதிரி எவன் வேணாலும் விஸ்வரூபமாக வருவான் அப்படின்னு. அதே போல் தான் அஜித்துக்கு வந்து எல்லாரும் வந்து சேரில் உட்காந்து இருக்கும்போது ஒரு மொட்டை ஸ்டூல் கொடுத்து போட வச்சு அதில் உட்கார வச்சாங்க. அந்த படப்பிடிப்பு நடக்கிற பாதி நாள் முழுக்க வந்து மொட்டை ஸ்டூலில் தான் உட்காந்துட்டு இருப்பார். எல்லாருக்கும் ஒரு ஆப்பிள் ஜூஸ் போச்சுன்னா சாதாரண ஒரு டீ மாதிரி கொடுப்பாங்களாம் வந்து. எல்லாருக்கும் வந்து ஒரு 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 2 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னா இவருக்கு மட்டும் லாட்ஜ் கொடுப்பாங்க. இது நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். ஆனால் அவங்களாம் நினச்சி பார்த்துருப்பாங்களா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பெரும்பான்மையாக நான் நிறைய சொல்லலை வந்து எனக்கே கூட தோணும் வந்து இந்த முதல் படம் பண்ண டைரக்டர், அப்புறம் முதல் படம் பண்ண ப்ரொடக்ஷன் கம்பெனி ஏன் பெரிய நடிகரான பிறகு ஏன் இவங்கெல்லாம் படம் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னா இந்த காயம் தான் அவங்களால மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஒருவேளை அவங்க நல்லா பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல படங்கள் தொடர்ந்து கொடுப்பாங்க. ரஜினிகாந்த் தன்னை வளர்த்து விட்ட தேவர் பிலிம்ஸு, சத்யா மூவிஸு, ஏவிஎம் நிறுவனங்களுக்கு தொடர்ந்து படம் கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா அவங்க தன் மேலே ஆரம்பத்தில் வச்ச நம்பிக்கை, பெரிய நிறுவனங்கள் வச்ச நம்பிக்கை தான். அதுதான் ஒரு காரணம் வந்து. அஜித்துக்கும் அப்படி தான். அவர் அவமானப்படுத்தியவர்கள்லாம் இருப்பாங்க இன்றைக்கி லிஸ்ட்டில் வந்து, அவங்க இன்றைக்கி பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. அவங்க இவரெல்லாம் எங்கேருந்தே 32 33 முதுகில் இவ்வளோ தையல் போட்டு வச்சுக்கிறாங்க, இவரெல்லாம் எங்கேருந்தே வரப்போகிறாரு அப்படின்னு நினச்சவங்க இன்றைக்கி மிரண்டு போயிருப்பாங்க. அதை தாண்டி ஒரே ஒரு டீசர் தாங்க அப்படி வந்து பூம்னு பற்றிக்கிச்சு. இன்றைக்கி தேட்டருக்காரங்களும் டிஸ்ட்ரிபியூட்டருங்களும், நான் ஒரு தேட்டருக்காரர்கிட்ட பேசும்போது, ஏங்க இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு விட்டுருக்கலாமே சாமி, ஏங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு இருக்கு இல்லைங்களா, இன்றைக்கி தேட்டர் வச்சுக்கிறது, அதை நிர்வகிக்கிறது, அவங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்து. நீங்கள் போடுற எல்லா படமும் ஓடிடுதா? எத்தனை படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு 7-8 படங்கள் வந்து விழுது. 7-8 படங்களும் ஒரு ஷோ 2 ஷோ கூட தாங்க மாட்டேங்குது. அப்போ நான் அவங்க நம்பி இருக்கிறது இது மாதிரியான பெரிய ஹீரோக்கள் படம் தான். ஒரு பக்கம் விஜய் வந்து அரசியலுக்குள்ளே போயிட்டாரு, இன்னொரு பக்கம் அஜித் தான். அருமையா ஷாம், நடிகர் ஷாம் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ரஜினி கமல், விஜய் அஜித், இல்லை அஜித் விஜய், இவர்களுக்கு பிறகு யாருமே இங்கே போட்டி கிடையாதுங்கன்ட்டு. இங்கே கிடையாதுங்க, அந்த மாஸ்லாம் போயிடுச்சுங்க, அதெல்லாம் கிடையாது. இப்போ யாரும் கிடையாது, நீங்கள் யாரையும் கம்பேர் பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. வந்து ஃபேன்ஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. தேட்டருக்காரங்களும் அதான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அரசியலுக்குள்ளே போயிட்டார் அவர் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு விஜய் சார்கிட்ட நாங்கள் கேட்க போகிறோம், எங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு 5 நாள் கால் ஷீட் கொடுத்து ஒரு படம் பண்ணுங்கன்னு. இவர் ஒரு பக்கம் கார் ரேஸுக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ இந்த குட் பேட் அக்லிக்கு பிறகு வருஷத்துக்கு 3 படமாவது அஜித் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்க போகிறோம் அப்படின்றாங்க. வந்து இதெல்லாம் என்னென்னா அவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த தேட்டரை நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள்லாம் வேணும். சரி ஓகே, good bad ugly 50 million அடிச்சிடுமா? அடிச்சிடும். சரி, இப்படியே பார்க்கும்பொழுது இது எந்தெந்த ஒரு குறிப்பிட்ட ஹவரில் ஒரு 19 ஹவர், ஒரு 16 மணி நேரத்தில் எந்தெந்த படங்களுடைய சாதனை முறியடிச்சிருக்கு அப்படியே ரிவர்ஸில் வரும்போது விடாமுயற்சி, மெர்சல், கங்குவா, லியோ இதெல்லாம் தாண்டி ஃபஸ்ட்டில் வந்து நின்று இருக்குது. இதுதான். நாளைக்கு ஜனநாயகன் வந்தால் கூட அதை அடிக்கலாம். நான் திரும்ப சொல்கிறேன் வந்து விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் போட்டியாளர்கள் கிடையாது, கிடையாது, கிடையவே கிடையாது. தலை ரசிகன்டா, தளபதி தொண்டன்டா. இதுதான் வந்து இந்த குட் பேட் அகலிக்கு மறுபடியும் வாழ்த்து தெரிவித்து போஸ்டர் ஒட்ட போகிறாங்க, வாழ்த்து தெரிவித்து ஒரு கட் அவுட் வைக்க போகிறாங்க பாருங்கள் விஜய் ரசிகர். அவங்க வந்து அவங்க தொண்டர் மனநிலைக்கு மாறிட்டாங்க. இதெல்லாம் மீறி இந்த படத்துக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நேற்றுலேருந்து ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, அஜித் அந்த டீசரில் ஒரு கலர் கலராக ஒரு சட்டை போட்டு வருவார் இல்லையா, அந்த சட்டையை என்ன விலைன்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சட்டை எங்கே ரெடி ஆகுதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டுட்டு இருந்தேன், ஒரு கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு அஜித் ரசிகர்கள் குட் பேட் அகலின் டிஷர்ட், சாதாரண இந்த டிஷர்ட், காலர் இல்லாத டிஷர்ட்டு நான் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு நீங்கள் போட்டு மாறதா இருந்தால் என்கிட்ட வாங்க, குறைந்த விலைக்கு தரேன் அப்படின்னு அவர் ஒரு ஃபேன்ஸ், ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நான் வந்து அந்த தயாரிப்பு செலவுக்கான இது மட்டும் கிடைச்சா போதும், இது வந்து நான் அஜித் சாருக்காக பண்ணுறேன் அப்படின்னு அவர் போட்டிருந்தார். வியாபார நோக்கில் நான் ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஷர்ட்டு ட்ரெண்டிங்கில் ஆயிருக்கு. ஒவ்வொரு நடிகர் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்களே 80s Nadiya கம்மல், நதியா புடவை, நதியா ஜாக்கெட் அப்படின்னு. அப்புறம் வந்து பைரவா படத்தில் விஜய் பண்ண இந்த பைரவா சட்டை எங்கே பாண்டி பஜாரில் ஒரு கடையாக இருந்தது, பைரவா சட்டை இங்கே விற்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த சட்டை அஜித் போட்டுன்னு வர்றாரு இல்லைங்களா, சும்மா ஒரு டாட்டூன் போட்டுன்னு அப்படியே கலர் கலர் கலராக, அதனுடைய ஒரிஜினல் ரேட் என்ன தெரியுங்களா? 1,80,000 வாங்க. கிட்ட நெருங்க முடியுமா? கண்டிப்பாக திருப்பூரில் அநேகமாக ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நீங்கள் பிரிண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. 600 ரூபா 500 ரூபாய்க்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்கு பாருங்கள். அந்த சட்டை தான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, இந்த டாட்டூ போடுறதுல அநேகமாக அஜித் அவர்களிடமிருந்தோ அது அவருடைய மேனேஜர்கிட்ட இருந்து கூட அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன். எப்பா நிஜமாகவே போய் இது மாதிரி உடம்பு முழுக்க டாட்டூ போட்டுக்காதீங்க, ஏன்னால் உங்களுடைய தாய் தந்தை சகோதரிகள் சகோதரன்கள் வீட்டில் உள்ள உறவினர்கள்லாம் அதை அனுமதிக்க மாட்டாங்க. இது வந்து படத்துக்காக நாங்கள் ஒட்டின ஸ்டிக்கர், படத்துக்காக போட்டின டம்மி. ஏன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் அது மாதிரி போட்டுக்கிறதா இருந்தால் ஏதாவது டம்மி மாதிரி வரைஞ்சா மாதிரி போட்டுங்க, ஆனால் உடம்பு முழுக்க அது மாதிரி பொத்திக்காதீங்க, அது கிடையவே கிடையாது. அது திரும்ப திரும்ப அஜித் சொல்கிறது என்னன்னா, அதாங்க அவருடைய பலமே. நான் ஒரு நடிகன், நான் கோடியில் சம்பளம் வாங்குறேன், நான் சொகுசாக இருக்கிறேன், நீங்கள் பார்வையாளருங்க, நீங்கள் வந்து படம் பார்த்தீங்களா, கொண்டாடினீங்களா, கிளம்புங்க, அடுத்து உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுக்கான பிழைக்கிற வழியை பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எந்த ஹீரோங்க அதை சொல்லுவாங்க வந்து இதை தான் சொல்கிறாரு. இப்போ இந்த சட்டை ரெடி ஆகிட்டு இருக்கு, இப்போ இந்த டாட்டூன் போடுறதுக்கு இதுவாகிட்டு இருக்கு, இது ஒரு பிரபலமாகுது. இதெல்லாம் மீறி தமிழ்நாட்டில் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ 4 மணி காட்சி 6 மணி காட்சிலாம் கிடையாதுன்ட்டாங்க இல்லைங்களா. அதனால் வந்து ரசிகர்களோடு சேர்ந்து மீடியாக்காரர்களும் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கு போயிட்டு இருந்தாங்கல்ல. முன்னாலே இந்த படம் இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரல, அஃபிஷியலாக வரும்.
good bad ugly 9ஆம் தேதி பெய்டு ப்ரீமியர் ஷோ தமிழ்நாடு முழுக்க ஓப்பன் பண்ணுறாங்க. 10 மணி காட்சி. அந்த 10 மணி காட்சிக்கு டிக்கெட்டு எப்படியாவது வாங்கிடுவாங்க. இப்போ என்ன போகுது, அப்படியே உல்டாவாக போகுது. ஃபேன்ஸ் எல்லாம் இங்கேருந்து மற்ற மாநிலத்துக்கு போனாங்கல்ல, மற்ற மாநிலத்தில் இருக்கிற அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் அந்த பெய்டு ப்ரீமியர் ஷோ பார்க்கறதுக்காக 9ஆம் தேதி இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கும். ஒருவேளை அதே போல் அந்த paid premiere show Andhra, Kerala, Karnataka, Telangana இங்கே கூட ஓகே பர்மிஷன் கொடுக்கலாம். ஒருவேளை கிடைக்கலனா நாங்கள் இங்கே தான் வருவோம், தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வருவோம், அந்தந்த பார்டரில் இருக்கிற ஊருக்குள்ளே வருவோன்றாங்க. இதுதாங்க வந்து அப்படியே உல்டாவாக மாறுது. சரி, இதற்கு எப்படியாப்பட்ட வரப்பு ஆரம்பத்தில் பேசியிருந்தோம். இப்படி போய் வெளி மாநிலத்தில் போய் படம் பார்ப்பதனால் விநியோகஸ்தர் தேட்டருக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் லாஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் இப்படி வந்து முதல்ல முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடி படத்தை போட்டுடுறீங்களே, நெகட்டிவ் விமர்சனம் வராதா அப்படின்னு. இல்லைங்க, இந்த படத்து மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்குது. இது ஒரு ஃபேன் பாய் படம், இது வந்து ஃபேன்ஸ் கொண்டாடுவாங்க, இந்த படத்தை கண்டிப்பாக எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு, முன்னாலே நாங்கள் போட போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்தாலும் வரலாம். தேட்டருக்காரங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, டமாக்கான்னு சொல்லலாம். அப்படி டபுள் டமாக்கா வச்சு வெளுக்க போகிறாங்க. ரெண்டாவது, இந்த டீசரை கட் பண்ணது யாருப்பா யாருப்பா அப்படின்னு பார்த்தேன், எடிட்டிங் யாருன்னு பார்த்தேன், vijay velukutty அப்படின்னு போட்டுருக்கு. ஏன்னா பக்காவாக ஒரு டீசரை கட் பண்ணியிருக்காரு. இவர் தான் வலிமைக்கும் துணிவுக்கும் கட் பண்ணவர். மார்க் ஆண்டனிக்கு இவர் தாங்க எடிட்டர் வந்து. என்னையா மனுஷன், ஒரு கேரக்டர் கூட ரிவீல் பண்ணாமல் முழுக்க முழுக்க அஜித்தை வச்சு இப்படி பண்ணியிருக்காரு வந்து. எப்படியாப்பட்ட நபர் இவருன்னு பிரமாதமான கட்டு வந்து. இதெல்லாம் தாண்டி ஒரு வேதாளம் படத்தில் பார்த்த அந்த டார்க் கேங்ஸ்டர் ஷேடு இருக்கு இல்லைங்களா, ஒரு டார்க் ஷேடு கேங்ஸ்டர், அது அப்படியே கண் முன்னாடி வந்து அஜித் காட்டியிருக்கு. இன்னொரு பக்கம் பில்லா, இன்னும் பில்லா அஜித்தை அப்படியே நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி இதை தான் வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்காரு. ஒரு டார்க் ஷேடு கேங்ஸ்டருடைய ஒரு கேரக்டர் எப்படி இருக்குன்றத அப்படியே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு இந்த டீசரில் adhik ravichandran. அதை அப்படியே அற்புதமாக ப்ளே பண்ணியிருக்காரு அஜித். இன்னொரு அந்த டீசரில் நிறைய பேர் இன்னும் டீகோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க வந்து. ஏகே அப்படின்னு ஒரு சத்தம் ஒன்று கேட்கும் வந்து, அது நிறைய பேர் வந்து adhik ravichandran தான் கத்திருக்காரு அப்படின்னாங்க. சில பேர் என்னன்னாங்க, இல்லைங்க அது எஸ் ஜே சூர்யா அந்த கேரக்டரை ரிவீல் பண்ணாமல் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்கன்னு மேபி தெரில. இதில் பார்த்தீங்கன்னா பிரசன்னா இருக்கார், சுனில் இருக்காங்க, அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷ், சிம்ரன் கூட இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை சிம்ரன் கேரக்டர் எஸ் ஜே சூர்யா கேரக்டரை சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்களா, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஏகேன்ற அந்த சவுண்டு வந்து எஸ் ஜே சூர்யாவுடைய சவுண்ட் மாதிரியே இருந்தது. எஸ் ஜே சூர்யானா வாலியில் அந்த பபுள் கம்மை போட்டுன்னு அப்படி மெல்ற அந்த அந்த ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா, அந்த வில்லன் அப்படி நான் தான் அண்ணன் தம்பியில் நான் தான் அந்த கேரக்டர் அப்படின்னு இந்த சிம்ரன்ற சொல்லும்போது சிம்ரன் முகம் மாறும் பாருங்க, அந்த வாயிலே மெதுவாக மின்னிட்டு அப்படி நிற்கும் பொழுது அதே போல் ஒரு காட்சி இங்கே வச்சிருக்கும் போது தேட்டரை அதிக அதிர விட்டுருக்கார். இப்போ படமே தொடங்கி முடிகிற வரைக்கும் ஒரு 2.5 மணி நேரம் பயங்கர வெறித்தனமாக இருக்கும். நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் சொன்ன மாதிரி தான் வந்து தொண்டைக்கரப்பு என்னென்ன இருக்குதோ, இது இஞ்சி முறப்பா எல்லாத்தையும் எடுத்துப்போங்க நீங்கள் அப்படின்னு. ஏன்னா படம் ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பீங்க, அந்த அளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் இந்த படத்தில் வச்சு செஞ்சுருக்காரு அஜித் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய டேபிள் ப்ராஃபிட், அதை தாண்டி வந்து இந்த படத்துக்கான ஓப்பனிங், குறிப்பாக இந்த படம் தமிழ்நாட்டில் முதல் நாள் கலெக்ஷன் எவ்வளோ அடிக்கும் அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் ஹையஸ்ட் கலெக்ஷன் முதல் நாள் கலெக்ஷனில் இருக்கிற படம் வந்து பீஸ்ட் வந்து 36 கோடி ரூபாய். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா லியோ 34 கோடி. இந்த படம் எனக்கு தெரிஞ்ச ஒரு தேட்டர் அதிபர்கிட்ட ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்ட வருது, ஒரு 39லேருந்து 40 கோடி வரைக்கும் அடிக்கின்றாங்க. தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் கலெக்ஷனாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ நீங்கள் மற்ற மாநிலத்தை பாருங்கள், முதல் நாள் வசூல் மற்ற மாநிலத்தை பாருங்கள், அதை விடுத்து தாண்டி ஓவர்சீஸில் பாருங்கள். இது ஒரு ஹாலிடே கிடையாது, ஒரு பொங்கல் விடுமுறை கிடையாது, ஒரு தீபாவளி விடுமுறை கிடையாது. ஆனால் ஒரு பொங்கலும் தீபாவளியும் சேர்ந்த ஒரு விடுமுறையாக இந்த குட் பேட் அக்லியை கொண்டாடுவாங்க அப்படின்னு. படத்துக்கு என்னையா இவ்வளோ ஐபி ஏற்றிக்கிட்டே போகிறேன்னு வந்து படக்குழுவே அவ்வளோ ஐபி ஏற்றுறாங்கன்னா அந்த கண்டென்ட் மேலே உள்ள நம்பிக்கை தான், கண்டென்ட் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை தான் வந்து. இதெல்லாம் மீறி இப்போவே கேலண்டர் கிழக்க ஆரம்பிச்சிட்டாங்க அஜித் ரசிகர்கள். ஏப்ரல் 10 எப்போ வரும்னு அந்த 10 தான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.